DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற ஆலயங்கள் ஏராளமான ஆலயங்களை நம்ம பார்க்குறோம். இதில் நம்மெல்லாம் தரிசனம் பண்ணின ஆலயங்கள், நம்ம நேரில் போன கோவில்கள்னு பார்த்தா ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எல்லா முருகன் கோவில்களையும் நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஆயுள் நன்றாக இருக்கணும், நமக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும், நமக்கு பொருளாதார வசதி இருக்கணும். எல்லா கோவில்களையும் நம்மால் போய் தரிசனம் பண்ண முடியாது. அத்தனை கோவில்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மன்னர்கள், மகான்கள் இவங்கெல்லாம் ஊருக்கு ஊர் ஒரு கோவில்களை அந்த காலத்தில் ஸ்தாபனம் பண்ணினாங்க. இந்த கோவில்கள் ஸ்தாபனம் பண்ணினாங்க அப்படின்னா இது சாதாரணமாக அந்த கோவிலை கட்டலை. தலபுராணம் இருக்கும், ஏதான ஒரு காரணம் இருக்கும், முருகன் யாருக்கேனும் ஒரு காட்சி கொடுத்துருப்பார், ஏதோ ஒன்று இருக்கும். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற கோவிலும் ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் ஐயம்பாளையம்னு பேர். இந்த ஐயம்பாளையம் எங்கே இருக்குது? திருவண்ணாமலை. நம்ம அத்தனை பேருக்கும் திருவண்ணாமலை தெரியும். திருவண்ணாமலையிலேருந்து செங்கம் பெங்களூரு செல்லக்கூடிய சாலையில் ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஐயம்பாளையம் அப்படிங்கிற கிராமம் இருக்குது. இந்த ஐயம்பாளையத்தில் முருகப்பெருமான் பிரதானமாக குடிகொண்டிருக்கிறார். மலைக்கு மேலே 61 படிகள் இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு 61 படிகள். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் நமக்கு திருக்காட்சி கொடுக்கிறார். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு மாட்டு வண்டியில் வருவாங்களாம். மாட்டு வண்டியில் வந்து மலைக்கு மேலே தங்கி சுனையில் இருக்கிற தீர்த்தத்தை சாப்பிட்டு இங்கே ஓய்வெடுத்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு போவாங்க. இந்த ஆலயத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆலயத்தில் திருவாசின்னு சொல்லுவோம், திருவாச்சின்னு சொல்லுவோம், திருவாசின்னு சொல்லுவோம். முருகப்பெருமானுக்கு எந்த தெய்வத்திற்கும் பின்னால் இருக்கும், அது தனியாக இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானும் திருவாசியும் ஒரே கல்லில் தயார் செய்தது. இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பான திருவடிவம் அது. ரெண்டுமே ஒரே கல்லில் செய்யறதுங்கிறது அபூர்வம். அது இந்த இடத்துல அத்தகைய முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுக்கிறார். வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் திருக்காட்சி இந்த இடத்துல. இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு விசேஷங்கள் எத்தனையோ நடந்தாலுமே அத்தனை விசேஷங்கள்லையும் ஒரு சிறப்பான விசேஷம் என்ன அப்படின்னா ஆடிக்கிருத்திகை.
நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு ஒரு முருகன் கோவில்லையும் ஒரு ஒரு விசேஷம் சிறப்பாக நடக்கும். எல்லா விசேஷமும் நடக்கும். எல்லா விசேஷமும் கோவிலில் நடந்தாலுமே இந்த கோவிலில் ஐயம்பாளையத்தில் இருக்கிற இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் ஆடிக்கிருத்திகை ரொம்ப விசேஷம். இங்கே நடக்கிற ஆடிக்கிருத்திகை விசேஷத்தில் வெளிநாட்டினர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த முருகனை அன்றைய தினம் பார்ப்பார்களா, இந்த ஆலயத்திற்கு வருவார்களா? என்ன காரணத்தினால வெளிநாட்டினர்கள் இந்த ஆலயத்துக்கு வராங்க அப்படின்னு விசேஷமாக இங்கே நடக்கிறதுனா, ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் வேறு எங்கேயுமே அதிகம் பார்க்க முடியாது, இந்த கோவிலில் நடக்கும். என்ன தெரியுமா? ஆடிக்கிருத்திகை அன்னைக்கு மத்தியானம் ஒரு 3 மணி வாக்கில் இந்த ஆலயத்தில் ஒரு விசேஷமான நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு முருகனது பக்தர், முருகனது அடியார், இந்த திருத்தலத்திலேயே இருக்கக்கூடியவர் என்ன தெரியுமா நடக்கும்? வடை சுடுவாங்க. என்னடா வடை சுடுறதுங்கிறது ஒரு சாதாரணமான நிகழ்வு தானே, அது என்ன ஆடிக்கிருத்திகை அன்னைக்கு வடை சுடுறது அப்படின்னு நமக்கு தோணலாம். இதை பார்க்கறதுக்கு வெளிநாட்டினர்கள் வருவார்கள். ஒரு வடை சுடுறதை பார்க்கறதுக்கு வெளிநாட்டினர்கள் வரணுமான்னு யோசிக்கலாம். இந்த வடை எப்படி சுடுவாங்க தெரியுமா? 9 நாட்கள் விரதம் இருப்பார். ஒரு அன்பர் வருடா வருடம் அதே அன்பர் 9 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு நேர்ந்து கொண்டு முருகப்பெருமானை நித்தமும் வணங்கி ஆடி கிருத்திகை தினத்தன்று மதியம் 3 மணிக்கு இந்த ஆலய வளாகத்தில் ஒரு அடுப்பு மூட்டுவாங்க. ஒரு அடுப்பு மூட்டி ஒரு வாணலியை வச்சு அதில் நல்லெண்ணெயை விடுவாங்க. நல்லெண்ணெய் கொதிக்கும். எண்ணெய் கொதித்த பிறகுதான் மாவு எடுத்து போட்டாச்சுன்னா அது வடையாக நமக்கு கிடைக்கும். அந்த வடையை தட்டி இந்த அன்பர் போடுவாராம். இந்த வடையை எடுக்கணுன்னா நம்ம எப்படி எடுப்போம்? ஜல்லிக்கரண்டின்னு சொல்லுவோம். ஒரு கரண்டி எடுத்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அந்த எண்ணெயெல்லாம் கீழே இறக்கிட்டு அந்த வடையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடுவோம். இந்த தலத்தில் என்ன தெரியுமா நடக்கும்? அந்த கொதிக்கிற வடையை, வெந்த வடையை இந்த அன்பர் கையை விட்டு, அந்த எண்ணெய்க்குள்ள கையை விட்டு அந்த வடையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடுவாராம். இது வருடா வருடம் ஆடி கிருத்திகை தினத்தன்று 3 மணி வாக்கில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ நடக்கக்கூடிய ஒரு வைபவம். கேட்கறதுக்கே நமக்கு பகீர்னு இருக்கு இல்லையா? ஒரு வீட்டில் நம்ம வெந்நீர் குடிக்கிறதுக்காக வெந்நீர் வைக்கிறோம். அந்த பாத்திரத்தை இறக்குகிற போது அந்த வெந்நீர் துளியில் ஒரு துளி நம்ம மேலே பட்டுடுச்சு அப்படின்னாலே நம்ம துடிச்சு போயிடுறோம்.
ஏதோ நெருப்பு குச்சியால் பற்ற வைக்கிறோம், நெருப்பு துளி மேலே பட்டாலே நம்ம பதறுகிறோம். ஆனால் பாருங்க, கொதிக்கிற எண்ணெய் கையை விட்டு வடையெல்லாம் எடுப்பாராம். வடை போட்டுனே இருப்பாராம். அந்த வடையை கையால் எடுத்து ஒரு ஒரு வடையாக வைப்பாராம். சுற்றி இருக்கிற அத்தனை பக்தர்களும் கூடி முருகப்பெருமானது திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருப்பார்கள். எல்லாம் முடித்த பிறகு அந்த வடை இருக்குது பார்த்தீங்களா, இவர் கையால் எடுத்த வடைகளை அந்த ஆலயத்தில் ஏலம் விடுவார்களாம். ஐயம்பாளையம் திருவண்ணாமலையிலேருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில்னு சொன்னேன். ஐயம்பாளையம் இந்த ஊர் பேர். இங்கே மட்டும்தான் இந்த நிகழ்வை நம்ம பார்க்க முடியும். அந்த வடையை ஏலம் விடுகிற போது அந்த வடையை ஏலம் எடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தொகையை சொல்லி அதிக தொகை யார் சொல்கிறாரோ அங்கங்கே ஏலம் கொடுப்பாங்க. இந்த வடையை சாப்பிட்டோம் அப்படின்னா எத்தகைய பிணிகள் நமக்கு இருந்தாலும், எத்தகைய வேண்டுதல்கள் நமக்கு இருந்தாலும் அவை அகன்றுவிடும். அந்த காரணத்தினால இந்த வடையை ஏலம் எடுப்பதற்கும் பக்தர்கள் கூடுவார்கள். ஒரே அன்பர் விரதம் இருந்து 9 நாட்கள் விரதம் இருந்து இந்த வைபவம் வருடா வருடம் இங்கே நடக்கிறது ஆடி கிருத்திகை தினத்தன்று. இது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விசேஷம், இதையும் நீங்கள் வேற எந்த கோவிலையும் பார்க்க முடியாது. இப்போ மனிதனுடைய உடம்பில் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியுமே முக்கியமானது. தலை முக்கியமானது, மூக்கு முக்கியமானது, வாய் முக்கியமானது, எல்லாமே முக்கியம். கை கால் எல்லாமே முக்கியம். இதான ஒரு பகுதியில் ஒரு பாதிப்பு வந்து கொடுத்து அப்படின்னா நம்மால் சமாளிக்க முடியாது. ஒரு மனுஷன் வண்டி ஓட்டும் போது கீழே விழுந்துட்டார் அப்படின்னா கையில் ஃப்ராக்சர், காலில் ஃப்ராக்சர், இங்கெல்லாம் சதையெல்லாம் பேர்ந்து போடும், எவ்வளவோ நம்ம சொல்கிறோம். ஆக ஒரு சாதாரணமான ஒரு விபத்து அப்படின்னாலே நம்ம பதறி போய்விடுகிறோம். அதற்கான செலவு, அதற்கான வலிகள், அதற்கான வேதனைகள் இதெல்லாம் சொல்லி மாளாது. இந்த கோவிலில் இன்னொரு பிரார்த்தனை சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது அந்த எண்ணெய் சட்டிக்குள்ள கையை விட்டு கொதிக்கிற வெந்து போன வடையை எடுக்கிறது மாதிரி இன்னொரு பிரார்த்தனை என்ன அப்படின்னா, மனுஷங்க படுக்க வச்சுருவாங்க. அவங்களோட மார்புக்கு மேலே உரல், கல் உரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உரலை வைப்பாங்களாம். இந்த இடங்கிறது நெஞ்சு, ஹார்ட்டு சொல்கிறோம், ரொம்ப முக்கியமானது. இந்த ஹார்ட்டில் இதான லேசாக நமக்கு வலிக்கிறதுனாலே பதறிப்படுவோம். ஐயோ ஹார்ட்டு இழுக்குதே வலிக்குதே அப்படிம்போம். ஏதான உருளைக்கிழங்கு சாப்பிட்ருப்போம், வாழைக்காய் சாப்பிட்ருப்போம், கேஸாக கூட இருக்கும், வெளியே வரும் அது. அதனால் நம்ம பதறி போவோம். ஆனால் பாருங்கள், இந்த இடத்துல படுக்க வச்சு ஒரு கல்லுரல் வைப்பாங்க. கிராமத்தில் கல்லுரல்னால் அந்த கல்லுரலை தூக்கவே முடியாது நம்மளால். அவ்வளோ அந்த கருங்கல்ல பண்ணது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அந்த உரலை இங்கே வச்சு அந்த கல்லுரல்ல மஞ்சளை போடுவாங்களாம். மஞ்சள் கிழங்க போட்டு அதை இடிப்பாங்களாம். நினச்சி பாருங்க, எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அதை இடித்து தூள் பண்ணுவாங்களாம், இந்த மஞ்சளை தூள் பண்ணுவாங்களாம். இது வந்து ஒரு நேர்த்திக்கடன். ஐயம்பாளையத்தில் இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் ஆடி கிருத்திகை தினத்தில் பக்தர்கள் நேர்ந்து கொள்கிற ஒரு பிரார்த்தனை. இப்போ வடை சுடுறதுங்கிறது ஒரே ஒரு ஆசாமி, அவர் தான் வடை சுடுவார். 9 நாட்கள் விரதம் இருந்து அவரே வடை சுட்டு சுட்டு கையால் எடுத்து வைப்பார். கடைசியில் அந்த வடைகள் ஏலம் விடப்படும்னு சொன்ன. இது பார்த்தீங்க அப்படின்னா பல பக்தர்கள் இந்த நேர்த்தி கடன்களை இந்த ஆலயத்தில் ஆடி கிருத்திகை தினத்தன்று செய்வார்கள். அன்னைக்கு மட்டும்தான் இந்த உரலை வச்சு மஞ்சள் அடித்து அந்த மஞ்சள் தூள் ஆன பிறகு அந்த தூளை தெய்வத்திற்கு நிவேதனம் செய்வார்கள். அதன் பிறகு என்ன பண்ணுவாங்களா, அந்த மஞ்சள் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தூளை சம்பந்தப்பட்ட குடும்பத்தினர்கள் எடுத்துக்கொண்டு அந்த கோவிலில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படி இருக்கும். அன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த கூட்டத்தில் அப்படியே இந்த மஞ்சள் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே தெளிப்பார்களாம், அப்படியே வீசுவார்களாம். என்ன காரணத்தினால் அப்படி வீசுகிறார்கள் அப்படின்னா, அன்றைக்கு ஆலயத்திற்கு வந்திருக்கின்ற பக்தர்கள் என்ன பிரார்த்தனையோடு வந்திருக்கிறார்களோ, என்ன வேண்டுதலோடு வந்திருக்கிறார்களோ, அவர்கள் மேலே இந்த மஞ்சள் தூளானது பட்டுவிட்டால் அவர்களது பிரார்த்தனை நிறைவேறிவிடுமா. இப்படியெல்லாம் பிரார்த்தனை நம்ம ஆதி காலத்தில் நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள்னு பாருங்க. பக்தியில் ரெண்டு விதமாக நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி என்ன சொல்கிறோம், நம்ம உடம்பை வருத்தி நாம் கஷ்டப்பட்டு எந்த ஒரு வழிபாடும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு சாரார்கள் இருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், ஐயம்பாளையத்தை பாருங்கள், திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஐயம்பாளையத்தில் பாருங்கள், கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே வடையை போட்டு அந்த வடையை கையால் எடுக்கிறது. இது ஒரு விதமான பிரார்த்தனை. ஒரு மனிதனை படுக்க வச்சு அவனுக்கு மேலே ஒரு கல்லுருளை வச்சு இடிக்கிறதுங்கிறது சாதாரணமாக எத்தனை உடல் வருத்தி செய்யக்கூடிய பிரார்த்தனை. பக்தி எதில் இருக்குது அப்படின்னா, இவை அத்தனையையும் கொடுக்கக்கூடியவன் கடவுள். அந்த கடவுளுக்கு எந்த வலியாக இருந்தாலும் கடவுளே ஏற்றுக்கொள்வான். இப்போ எண்ணெய்க்குள்ளே கைவிடுறதுங்கிறது சாதாரணமாக ஒரு வலி வேதனை எரிச்சல்னா முருகப்பெருமான் பார்த்து கொள்வான். அந்த நம்பிக்கையோடு இருக்கின்ற காரணத்தினால அவரால் எடுக்க முடிகிறது. முருகப்பெருமானுக்காக இந்த உரலை வச்சு நம்ம மஞ்சளை இடிக்க சொல்கிறோம் நமது குடும்பத்தில் அப்படின்னு நினைக்கின்ற காரணத்தினால அந்த நேரத்தில் நெஞ்சுக்கு ஏதான ஒரு வலி வருமா நம்ம நினைக்கலாம். ஆனால் எது வந்தாலும் அந்த முருகப்பெருமான் துணை நிற்பான்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த தேசத்தினுடைய பலம்.
அதுதான் நமது வழிபாட்டினுடைய முக்கியத்துவமான ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால தான் இன்றைக்கும் ஐயம்பாளையம் போன்ற பல கிராமங்களில் பல ஊர்களில் முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட வழிபாடு அப்படின்னா ஏன் ஆயிரக்கணக்கானோர் திரள்கிறார்கள்னா அந்த நம்பிக்கை மட்டும்தான் காரணம். அதுதான் நம்ம மனசில் இருக்கணும். இதை பார்த்தோன்னு சொல்லலாம், ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணுமா அப்படின்னு நமக்கு நினைக்கலாம். ஆனால் தொன்று தொட்டு நடக்கக்கூடிய இந்த பிரார்த்தனையை எல்லாம் வல்ல முருகப்பெருமான் பார்த்து கொள்வான், அவனே இதற்கு காரணகர்த்தான்னு நம்ம நினைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுதான் பக்தியினுடைய ஆணிவேர். அப்படி நினைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.